வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக ஜூலை மாத ராசி பலன்கள் 2024 இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் 2024 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. மேஷம் முதல் மீனம் வரை இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நிகழ்வுகள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு. இந்த ஜூலை மாதத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய், கடகம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது பகவான், கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி, மீனம்ல ராகு. குரு ரிஷபம் ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷம் ராசியிலேருந்து 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12 ரிஷபம் ராசிக்கு வந்துடுறாரு. அதே போல் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் ராசியில் 16 வரைக்கும், ஜூலை 16 வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு 17ஆம் தேதி கடகம் ராசிக்கு வந்துடுறாருங்க. புதன் ஆல்ரெடி அங்கே இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி மிதுனத்துலேருந்து வந்துடுறாரு. ஸோ மிதுனத்தில் 3 கோள்கள், ரிஷபத்தில் 2. இது என்ன ஒரு பெரிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசியில் சனி ஆட்சி பலமாக இருக்கிறாருங்க. அதே போல் குரு வந்து ரிஷபம் ராசியில் நிலம் ராசியில் இருக்கார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனோட இணைந்து சூரியன் புதன் புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு. இது எல்லா ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவு, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா நிலம், மனை, வீடு, தொழில், வேலை, சகோதர சகோதரிகளில் இடம் ஒரு இணக்கம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அதே போல் கடகம் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால அரசியல் அரசாங்கங்களில் வேலை செய்பவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அரசியலே மக்கள் பணிகளை ஏற்று நடத்துபவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பதவிகள் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. கூட சுக்கிரன் இருக்க அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அவங்கவுங்க லக்னத்துக்கு மாறுபடும். இருந்தாலும் நிகழ்வுகள் இப்படி தான். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மலைச்சரிவு, அதாவது ஒரு ஹில்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு திடீர்னு சரிவு ஏற்படும். அதிகமான ஒரு வெப்பம், அதாவது ஜூலை எண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்ப காற்றுகள் வீசும், வெப்ப அனல் மாதிரி இருக்கும். அது ஓரளவு மழை வர்றதுனால அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு மிதமான பலன்கள் அப்படிங்கிறது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. இது என்னென்னா, சூரியன் வந்து கடகம் ராசியில் வரும்போது ஆடி மாதம் பிறந்துருது. அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் பார்த்திங்கன்னா விசேஷமாக கொண்டாடப்படுது. மாரியம்மன், காளியம்மன், கூழூத்தி அந்த விழாக்கள் நடக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அனைத்து மக்கள் மனதிலையும் கொஞ்சம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இருக்குது. செவ்வாய் இருக்கிறதுனால முயற்சிகள் கடினமாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல் சுக்கிரன், அதாவது சனிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் வருவது மற்றும் சூரியன் நிற்பது அப்படிங்கிறது சனிக்கு 6ல் வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? சூரியன் சனி அப்படிங்கிறது 6ல் வரும்போது நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சனி இப்பொழுது வக்ர நிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வக்ர நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்களுடைய ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காரு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அது மிக மிக நல்லதுங்க இந்த காலகட்டத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜூன் 30லேருந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 14 வரைக்கும் ஏறக்குறைய 4 மாதத்துக்கு மேலே வக்ர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய ராசியில் சனி நீசமாகவோ நெகட்டிவாகவோ ஒரு 6, 8, 12 இருந்து அல்லது அது வக்ர நிலையில் பெற்று இருந்தால் இந்த 4 மாதம் 4-5 மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது நீங்கள் வந்து மனசில் நினச்ச காரியங்கள் மறுபடியும் பழசில் நீங்கள் விட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அந்த வக்ர நிலையில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷம் முதல் மீனம் வரை இருக்க நம்ம வந்து சொல்ல போகிறது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் சொல்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாங்க. வாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவாக ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களை பற்றி ஜூலை மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 5ஆம், அதாவது 4க்கு அதிபதி, உங்களுடைய லக்னாதிபதி, ராசி அதிபதி குரு பகவான் 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். கூட செவ்வாய் போய் உட்காந்துருக்கிறாரு. ஸோ ரத்த சம்பந்தமான சில விஷயங்கள், ஹீட்டு, சுகர், ப்ரெஷர் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட்டா கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. தொழில் வளர்ச்சி, அடுத்தவங்களை யாரையும் மூணாவது நபரை தான் நம்பி கையெழுத்து போடுறது, அவங்க விஷயத்தை கேட்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுவது சிறப்பாக இருக்கும். குறிப்பாக 5ஆம் வீட்டு அதிபதி 6ல் போகிறனால குழந்தைகளின் உடல்நிலையில் உடல் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். அவர்கள் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கேர் எடுத்துக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கணும் தனுசு ராசிக்காரர்கள் பற்றி இந்த மந்த்து. உங்களுடைய 9ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறது 9ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் எங்கே இருக்கிறாரு? 8ல் போயிட்டார். சரிங்களா?
6ல் குரு பகவான் இருக்கார், 8ல் 9ஆம் வீட்டு அதிபதி போய் உட்காந்துருக்கு. ஸோ 6 8 கரெக்ட் ஆகிடுச்சு. ஸோ 6 8ல் மொத்தம் 3 கிரகங்கள், 6ல் 2 கிரகங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வு கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் போகும்போது ரொம்ப விழிப்புணர்வாக இருங்க. கடன் வாங்குற கடன் போக்கு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் யோசித்து பண்ணுறது, அல்லது கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப யோசிச்சு பண்ணுறது அப்படிங்கிறது சிறப்பு. சரிங்களா? இப்போ ஆன்லைனில் வந்து போட்டால் உடனே அப்ளிகேஷன் போட்டால் உடனே பணம் கிடைக்குது, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டம் இருந்தாலும் எல்லாம் ஒரு தடவை 2 தடவை யோசனை பண்ணுங்க. ஒரு இந்த காலகட்டம் ஒரு டெம்டேஷன் அதிகமாக இருக்கும். இந்த வேலை வேணாம் அந்த வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறது இருக்கிற வேலையை விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலைக்கு போவீங்க. ஸோ இருக்கிற வேலை இருந்துக்கிட்டு அடுத்த வேலை கிடைச்ச பின்னாடி நீங்கள் போங்க. தொழில் மாற்றம், வியாபார மாற்றம் அப்படிங்கலாம் சிந்திக்கிறதுக்கு முன்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து அதில் இருக்கிற தசாபுத்திகள் என்ன சொல்லுது அப்படின்னு கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு நீங்கள் மாற்றங்கள் பெறுவது சிறப்பாக இருக்கும். சனி 3ஆம் இடத்துலேருந்து வக்கரம் பெறுவது அப்படி இளைய சகோதர சகோதரியுடைய கொஞ்சம் இணக்கமில்லாத போக்கு அப்படிங்கலாம் கொஞ்சம் வரது வாய்ப்பு இருக்குது. தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா 4ஆம் வீட்டு அதிபதி தாய் கல்வி வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது வீடு மாற்றம் அப்படிங்கிறது மேலே வீட்டில் இருக்கீங்கன்னா உடனே கீழே வர்றது மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கலாம் கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எதிலே கவனத்துடன் சிரத்தையுடன் ஒரு ப்ரீகாஷனாக செயல்படுகின்ற ஒரு மாதமாக தனுசு ராசிக்கால பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் இருக்குங்க.